Welcome to Chithiram Drawing Studio. போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, டெக்ஸ்சர், பொருளோட மேற்பரப்பு தன்மை என்ன அப்படிங்கிறது தான் பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தா தான் நமக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டமைவு காம்போசிஷன்னா என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கூட்டமைவு என்பது பல அடிப்படை கூறுகளின் தொகுப்பாக உள்ளது. இது ஓவியத்தில் மிக மிக முக்கியமாக உள்ளது. ஏனென்றால் வரைபடத்தளத்தில் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் கூட்டமைவின் மாற்றத்திற்கு காரணமாக அமையும். கூட்டமைவுக்கு எந்த ஒரு இலக்கணமும் கிடையாது. அதே போன்று இதற்கு ஒரு எல்லையும் கிடையாது. ஒரு கூட்டமைவு உருவாவதற்கு சில அடிப்படை கூறுகள் உள்ளது. அது என்னங்கிறத பார்க்கலாம். கோடு, லைன், வடிவம், ஷேப்ஸ், ஒளி நிழல் நயம், வேல்யூ, தொலைவு புலனாக்கம், பர்ஸ்பெக்டிவ், அளவுகள், ஸ்கேல், திசை, டைரக்ஷன், வண்ணங்கள், கலர்ஸ், ஒத்திசைவு நயம், ரிதம், மேற்பரப்பு தன்மை, டெக்ஸ்சர், கைவண்ணம், ஹேண்ட்லிங், ஈர்ப்பு, அட்ராக்ஷன், சமநிலை, பேலன்ஸ். இவை அனைத்தையும் எப்படி எவ்வாறு கையாள வேண்டும் என்பது ஓவியரின் திறமையாகும். இவற்றிற்கு சரியான விகிதம் என்று எதுவும் கிடையாது. ஆனால் இவை அனைத்தையும் சரியான விகிதத்தில் தொகுக்கப்படவில்லை என்றால் ஒரு சரியான கூட்டமைவு உருவாகாது. ஒரு சரியான கூட்டமைவு ஓவியரின் எண்ணங்களையும் பார்வையாளர்களின் எண்ணங்களையும் ஒரே கோட்டில் வைக்கிறது. காம்போசிஷன்னா என்ன அப்படிங்கிறத எளிமையாக எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இந்த வரைபடத்தளம் என்பது ஒரு பேப்பராகவோ அல்லது ஒரு கேன்வாஸோ அல்லது ஒரு சுவராகவோ இருக்கலாம். வரைபடத்தளத்தில் நாம் எந்த இடத்தில் வரைய வேண்டும், அது என்ன அளவில் உள்ளது என்பது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் நாம் அந்த அளவுக்குள்ளே தான் வரைய முடியும். இப்போது இந்த வரைபடத்தளத்தில் இந்த பொருளை தான் வரைய போகிறோம். இந்த வரைபடத்தளத்தில் இந்த பொருளை எங்கே வரைந்தால் சரியாக இருக்கும்? இப்போது இங்கே வரைகிறேன். இந்த பொருளை வரைபடத்தளத்தில் வலது பக்கமாக நான் வரைகிறேன்.
இடது பக்கத்திலிருந்து இவ்வளோ தூரம் இடைவெளி இருக்குது. மேலேருந்து கீழே இவ்வளோ தூரம் இடைவெளி இருக்குது. இப்போது இன்னொரு தளத்தில் இங்கே வரைகிறேன். இந்த தளத்தில் இந்த பொருளை மேல் பக்கத்தில் வரைகிறேன். இந்த தளத்தில் கீழிருந்து மேலாக வலது பக்கத்திலிருந்தும் இடது பக்கத்திலிருந்தும் இவ்வளவு இடைவெளி இருக்குது. இப்போது புதிய ஒரு தளத்தை எடுத்துக்கிறேன். இந்த தளத்தில் கீழ் பக்கமாக வரைகிறேன். இந்த தளத்தில் மேலிருந்து கீழாக வலது பக்கத்திலிருந்தும் இடது பக்கத்திலிருந்தும் இவ்வளோ இடைவெளி இருக்குது. பொருளை இந்த மாதிரி வரைவது சரியாக இருக்காது. ஏனென்றால் வரைபட தளத்தில் இடைவெளியை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை. இந்த தளத்தில் இந்த பொருளை சரியாக வரைய வேண்டுமென்றால் இந்த தளத்தின் நடுவில் இந்த பொருளை வரையலாம். இப்பொழுது இந்த பொருள் மேலிருந்து கீழாக வலது பக்கத்திலிருந்தும் இடது பக்கத்திலிருந்தும் கீழிருந்து மேலும் இடைவெளி உள்ளது. ஆனால் கீழிருந்து மேலாக சற்று குறைவான இடைவெளியே உள்ளது. அதனால் இந்த பொருள் பார்வைக்கு ஏற்றாற்போல் உள்ளது. இந்த தளத்தில் இந்த இடத்தில் பொருளை சரியாகவும் வரையலாம். இந்த வரைபட தளம் செவ்வக வடிவில் உள்ளது. இதில் ஒரு பக்கத்தை சதுரமாக பிரித்தால் மீதி பாதி செவ்வகமாக இருக்கும். அதையும் சதுரமாக பிரித்தால் ஒரு செவ்வகம் இருக்கும். அதையும் சதுரமாக பிரிப்போம். வரைபட தளத்தில் இந்த இடம் நம் பார்வையை இழுக்கும் இடமாக அமையும். இந்த இடத்தில் பொருளை வரைவது சிறப்பாக அமையும். நாம் இந்த இடத்தில் பொருளை வரைவதனால் வரைபட தளத்தில் உள்ள இடைவெளியை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். ஒரு படம் சரியாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் வரையப்படும் பொருள் மட்டும் இல்லை, அந்த பொருளை சுற்றி உள்ள இடைவெளி முக்கிய காரணம். நம் பார்வை இங்கிருந்து பொருளை சென்றடையும்.
அதே போன்றுதான் இந்த தளமும். இதை வலது பக்கத்திலிருந்து சதுரமாக பிரித்து ஒரு பொருளை வரையலாம். இவ்வாறு நாம் ஒரு வரைபட தளத்தில் உள்ள இடைவெளியை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நாம் பார்வையாளர்களின் கவனத்தை எளிதாக ஈர்க்க முடியும். இது பார்வையாளனுக்கு மட்டுமல்லாமல் வரையப்படும் ஆப்ஜெக்டுக்கும் பொருந்தும். இப்போ ஒரு போர்ட்ரைட் முகம் வரையலாம். இந்த முகம் வரைபட தளத்தில் இடது பக்கம் வரையப்படுகிறது. வலது பக்கம் இடைவெளி அதிகமாகவே உள்ளது. அப்படியென்றால் இந்த உருவம் எந்த பக்கம் பார்த்து இருக்கிறது? பார்வையாளரின் பார்வை வலது பக்கம் இடைவெளி அதிகமாக உள்ளது, அந்த இடத்தை நோக்கியே செல்லும். அப்போது ஆப்ஜெக்ட் எந்த பக்கம் பார்க்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது வலது பக்கம் உள்ள இவ்வளவு பெரிய இடைவெளி தேவையற்றது. இந்த முகம் எந்த பக்கம் பார்த்து இருக்கிறதோ அந்த பக்கம் சற்று இடைவெளியை அதிகப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த முகம் எங்கு பார்க்கிறது, என்ன பார்க்கிறது என்ற ஆர்வத்தை பார்வையாளனுக்கு கடத்தும்.
ஒரு நல்ல composition உருவாக வேண்டும் என்றால் படைப்பாளியின் மனமும் எண்ணமும் ஒரே கோட்டில் இருக்க வேண்டும். நன்றி.